பார்க்கின்றோம்.
பார்க்கின்றோம்.
சமூகத்தோடு கலந்து உறவாட வேண்டும், சமூகத்தோடு சகவாழ்வுடன் வாழ வேண்டும் என்ற கோஷங்களை எல்லாம் எழுப்பிக் கொண்டு இன்றைக்கு சுன்னாக்களை புறக்கணிக்கக்கூடிய சர்வசாதாரணமான சூழலை எல்லா இடங்களிலும் நாங்கள் பார்க்கலாம்.
சமூகத்தோடு உறவாட வேண்டும், சமூகத்தோடு வாழ வேண்டும் என்ற கோஷங்களை எல்லாம் எழுப்பிக் கொண்டு இன்றைக்கு சுன்னாக்களை புறக்கணிக்கக்கூடிய சர்வசாதாரணமான சூழலை எல்லா இடங்களிலும் நாங்கள் பார்க்கலாம்.
தனக்கு ஒரு எதிர்ப்பு வரக்கூடாது.
எதிர்ப்பு வரக்கூடாது.
தனக்கு ஒரு எதிர்ப்பு வந்தால் அந்த இடத்தில் சுன்னாவை விட்டு கொடுப்பார்கள்.
தனக்கு ஒரு எதிர்ப்பு வந்தால் அந்த இடத்தில் சுன்னாவை விட்டுக் கொடுப்பார்கள்.
அந்த இடத்திலே சுன்னாவை அப்படியே விட்டு விடுவார்கள்.
அந்த இடத்திலே சுன்னாவை அப்படியே விட்டு விடுவார்கள்.
ஏன்?
ஏன்?
எதிர்ப்பை எங்களால் சம்பாதிக்க முடியாது.
எதிர்ப்பை எங்களால் சம்பாதிக்க முடியாது.
சுன்னாவை நிலைநாட்டுகின்ற நேரத்திலே சமூக எதிர்ப்பை நாங்கள் சந்திக்க வேண்டி வந்தால் அந்த இடத்தில் ஒரு பித்அத்தை செய்தாவது அல்லது பித்அத்து செய்யக்கூடியவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தாவது சமூக எதிர்ப்பிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.
சுன்னாவை நிலைநாட்டுகின்ற நேரத்திலே சமூக எதிர்ப்பை நாங்கள் சந்திக்க வேண்டி வந்தால் அந்த இடத்தில் ஒரு பித்அத்தை செய்தாவது அல்லது பித்அத் செய்யக்கூடியவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தாவது சமூக எதிர்ப்பை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.
அன்புள்ள சகோதரர்களே, பித்அத்தை செய்வது மாத்திரமல்ல குற்றம், பித்அத்தை செய்யக்கூடியவர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பதும் குற்றம், அடைக்கலம் கொடுப்பதும் குற்றம்.
சகோதரர்களே, பித்அத்தை செய்வது மாத்திரம் குற்றம், பித்அத்தை செய்யக்கூடியவர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பதும் குற்றம், அடைக்கலம் கொடுப்பதும் குற்றம்.
அதனால் தான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ், மன் அஹ்தஸ ஹதஸன் அவ் ஆவா முஹ்திதன் ஃபஅலைஹி லஅனத்துல்லாஹி வல் மலாயிகத்தி வன் நாசி அஜ்மஈன்.
அதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ், மன் அஹதஸ ஹதஸன் அவ் ஆவா முஹ்திதன் ஃபஅலைஹி லஅனத்துல்லாஹி வல் மலாயிகத்தி அஜ்மஈன்.
ஒரு மனிதன் ஒரு பித்அத்தை செய்தால், இஸ்லாத்திலே இல்லாத வழிகாட்டல் இல்லாத ஒரு காரியத்தை செய்தால் மட்டுமல்ல, அவ் ஆவா முஹ்திதன், பித்அத்து செய்யக்கூடிய ஒரு மனிதனுக்கு அடைக்கலம் கொடுக்கின்றான், அவனை ஆதரிக்கின்றான், அவனை அரவணைக்கின்றான்.
ஒரு மனிதன் பித்அத்தை செய்தால், இல்லாத இல்லாத ஒரு காரியத்தை செய்தால் மட்டுமல்ல, ஆவா முஹ்திதன், பித்அத் ஒரு மனிதனுக்கு அடைக்கலம் கொடுக்கின்றான், அவனை ஆதரிக்கின்றான், அவனை அரவணைக்கின்றான்.
அப்படிப்பட்டவனுக்கும் அல்லாஹ்வுடைய லானத்தும் மலக்குமார்களுடைய சாபமும் ஒட்டுமொத்த மனித சமூகத்தின் லானத்தும் உண்டாகட்டும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாபம் செய்தார்கள்.
அப்படிப்பட்டவனுக்கும் அல்லாஹ்வுடைய லானத்தும் மலக்குமார்களுடைய சாபமும் ஒட்டுமொத்த மனித சமூகத்தின் லானத்தும் உண்டாகட்டும் என்று சாபம் செய்தார்கள்.
அன்புள்ள சகோதரர்களே, பித்அத்தை செய்வது மாத்திரமல்ல, பித்அத்து செய்யக்கூடியவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தால், இன்றைக்கு நாங்கள் பார்க்கின்றோம், இந்த சமூகத்திலே குர்ஆனையும் சுன்னாவையும் பேசக்கூடிய வட்டத்தில் கூட இன்றைக்கு கொள்கைவாதிகளை புறக்கணித்து குர்ஆனையும் சுன்னாவையும் நடைமுறைப்படுத்தக்கூடிய சமூகத்தை புறக்கணித்து விட்டு பித்அத்து செய்யக்கூடியவர்களோடு நாங்கள் கைகோர்க்கின்றோம், பித்அத்து செய்யக்கூடியவர்களை ஆதரிக்கின்றோம், அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கின்றோம், அவர்களோடு எல்லா உறவுகளையும் நாங்கள் வைத்திருக்கின்றோம்.
சகோதரர்களே, பித்அத்தை செய்வது மாத்திரமல்ல, பித்அத்தை செய்யக்கூடியவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தால், நாங்கள் பார்க்கின்றோம், இந்த சமூகத்திலே குர்ஆனையும் சுன்னாவையும் பேசக்கூடிய வட்டத்தில் கூட இன்றைக்கு கொள்கைவாதிகளை புறக்கணித்து குர்ஆனையும் சுன்னாவையும் நடைமுறைப்படுத்தக்கூடிய சமூகத்தை புறக்கணித்து விட்டு அவர்களோடு நாங்கள் கைகோர்க்கின்றோம், ஆதரிக்கின்றோம், அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கின்றோம், அவர்களோடு எல்லா உறவுகளையும் நாங்கள் வைத்திருக்கின்றோம்.
அன்புள்ள சகோதரர்களே, அவர்களோடு மார்க்க ரீதியான எந்த உறவும் நமக்கு இருக்கக்கூடாது.
சகோதரர்களே, அவர்களோடு மார்க்க ரீதியான எந்த உறவும் நமக்கு இருக்கக்கூடாது.
மனிதாபிமான உறவு வேண்டுமானால் அவர்களோடு வைத்துக் கொள்ளலாம்.
மனிதாபிமான உறவு வேண்டுமானால் அவர்களோடு வைத்துக் கொள்ளலாம்.
ஏன்?
ஏன்?
முஸ்லிம் அல்லாதவர்களோடு கூட அந்த உறவை ஒரு முஸ்லிம் பேண வேண்டும்.
உறவை ஒரு முஸ்லிம் பேண வேண்டும்.
எனவே மனிதாபிமான உறவை அவர்களோடு வேண்டும் என்றால் வைத்துக் கொள்ளலாம்.
எனவே மனிதாபிமான உறவை அவர்களோடு வேண்டும் என்றால் வைத்துக் கொள்ளலாம்.
ஆனால் மார்க்க ரீதியான உறவு, அவர்களுடைய பித்அத்துக்களை நாங்கள் கரைந்து போகக்கூடிய உறவு நமக்கும் அவர்களுக்கும் இடையிலே இருக்கக்கூடாது என்ற விடயத்தில் இஸ்லாம் தெளிவான வழிகாட்டலை வழங்குகின்றது.
ஆனால் மார்க்க ரீதியான உறவு, அவர்களுடைய நாங்கள் கரைந்து போகக்கூடிய உறவு நமக்கும் அவர்களுக்கும் இடையிலே என்ற விடயத்தில் இஸ்லாம் தெளிவான வழிகாட்டலை வழங்குகின்றது.
பித்அத்து செய்வது மாத்திரமல்ல, பித்அத்துவாதிகளுக்கு நீங்கள் அடைக்கலம் கொடுத்தால், நீங்கள் அவர்களை அனுசரித்து நடந்தால் அல்லாஹ்வுடைய லானத்து, மலக்குமார்களுடைய சாபம், மனிதர்களுடைய லானத்து உங்கள் மீது உண்டாகட்டும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயங்கரமான எச்சரிக்கையை சொல்லிவிட்டு சென்றார்கள்.
மாத்திரமல்ல, நீங்கள் அடைக்கலம் கொடுத்தால், அவர்களை அனுசரித்து நடந்தால் அல்லாஹ்வுடைய லானத்து, மலக்குமார்களுடைய சாபம், மனிதர்களுடைய லானத்து உங்கள் மீது உண்டாகட்டும் என்று அவர்கள் பயங்கரமான எச்சரிக்கையை சொல்லிவிட்டு சென்றார்.
அன்புள்ள சகோதரர்களே, அது மாத்திரம்.
அன்புள்ள சகோதரர்களே.